ஆரம்பிக்கும் போதே சொன்னார், இது நிச்சயமா அரசியல் சார்ந்தது கிடையாது.
ஆ
டாப்பிக்கை வந்து நீங்கள் ஏ உங்கள் நீங்கள் மும்மொழி கொள்கை சரி சிறந்ததுன்னா அந்த அந்த கருத்துக்களை சொல்லலாம், இருமொழி கொள்கையே சிறந்ததுன்னா அதை சொல்லலாம், அதை தாண்டி போகக்கூடாதுன்னு அவர் க நான் பேசும்போதும் சொன்னார், மற்றவங்க பேசும்போதும் சொன்னார்.
சரி. ம்.
எல்லா இடத்துலையும் ஒரு மொத்த ஷோவிலே ஒரு ஏழு எட்டு வாட்டி அவர் அதை பயன்படுத்தினார். ஒரு கட்டத்தில் டென்ஷன் ஆனார், ஒரு கட்டத்தில் டென்ஷன் ஆனார்.
ஓ.
நான் ஒருத்தர் யாரோ ஒருத்தர் சொன்னார், அது யாருன்னு எனக்கு ஞாபகம் இல்லை, இப்படியே பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் பே இந்த மாதிரி இதெல்லாம் இங்கே ஆகாது, நான் தான் ஷோவை நடத்துகிறேன், நான் தான் ரெஸ்பான்சிபிலிட்டி, வெளியே அனுப்பிச்சிடுவேன் அப்படின்லாம் சொன்னார்.
ம். ம். ஓ ஓ.
அவ்வளோ கடுமையான வார்த்தையெல்லாம் பயன்படுத்தி சொன்னார். அவர் கட்டுப்படுத்த முயற்சி பண்ணார். அப்போ வாதம் வந்து அப்படி போச்சு. அப்புறம் இது பதினோரு மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் நாங்கள் எல்லாம் பேசுனதெல்லாம் அந்த மத்தியானம் லஞ்சுக்கு முன்னால்
பிரேக் எத்தனை பிரேக் விட்டாங்க?
ரெண்டு மணிக்கு ரெண்டு மணிக்கு லஞ்சு இல்லை, உள்ள பிரேக்கே கிடையாது.
ஓ ஓ
ஸ்ட்ரைட்டாக பதினோரு மணிக்கு ஆரம்பித்து ரெண்டு மணி வரைக்கும் ப்ரோக்ராம் போயிட்டு இருந்தது.
ஓகே.
ரெண்டு மணிக்கு லஞ்சு, லஞ்சை முடிச்சுட்டு திரும்பி வந்து உட்காந்தோம். திரும்பி உட்கார்ந்துருக்கும் பொழுது திமுக செய்தி தொடர்பாளர் தரணிதரன் அவர் வந்திருந்தார்.
ம்.
பாஜகவில் தென்காசி மாவட்ட தலைவர், பாஜகவுடைய தலைவர், த மாவட்ட தலைவர் அவர் ஆனந்த் அவர் வந்திருந்தார்.
ஓகே.
நான் அவர் அங்கே வச்சு வெளியே வச்சு தான் நான் பார்த்தேன். அப்புறம் எல்லோரும் உள்ளே வந்து எங்கள் பக்கத்தில் தான் அவங்களுக்கு, அவருங்க நாலு மணிக்கு தான் உள்ளே வந்தாங்க.
ஆ அந்த சிறப்பு கெஸ்ட் மாதிரி வந்திருக்காங்க.
வந்தாங்க வந்த உடனே அவ தரணிதரன் பேசினார், அப்புறம் இவர் பேசினார்.
ம்.
ரெண்டு பேரும் பேசும்போது சில இடங்கள்ல கட்சி பேரை பயன்படுத்தினாங்க, இவர் அவரும் பயன்படுத்தினாரு, இவரும்.
ம்.
ஆனால் ரொம்ப அநாகரிகமெல்லாம் இல்லை, பாலிடிக்ஸ் சாயம் ரொம்ப பளிச்சுன்னு தெரிஞ்சுது.
ஓகே.
அதை அவர் விரும்பலை, Gopinath அதை விரும்பலை.
ஓகே. Gopinath. ம்.
இதுக்கு தான் நான் வேண்டாம், இந்த இதெல்லாம் அரசியல் கலந்து அரசியல் சம்மந்தப்பட்டவங்க வேண்டான்னு சொன்னது இதுக்கு தான் நான் சொன்னேன் அப்படின்லாம் அந்த வார்த்தை அவர் வாயிலிருந்து வந்தது வந்தது.
அந்த வார்த்தையை விட்டார். ஓகே.